போஸ்ட் ஆபீஸில் இரண்டு பேர் சேர்ந்து தபால் நிலையத்தில் கூட்டு கணக்கு தொடங்கினால் மாதம் ரூபாய் 9,250 வருவாய் ஈட்ட முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த திட்டம் குறித்து நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். சிறுக சிறுக சேர்த்த பணத்தை பாதுகாப்பாக முதலீடு செய்ய விரும்புகிறவர்களுக்கு போஸ்ட் ஆபீஸில் திட்டங்கள் வரப்பிரசாதமாக உள்ளன. அதிலும் குறிப்பாக இரண்டு பேர் சேர்ந்து தபால் நிலையத்தில் கூட்டு கணக்கு தொடங்கினால் மாதம் ரூபாய் 9,250 வருவாய் ஈட்ட முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. போஸ்ட் ஆபீஸ் மாதாந்திர சேமிப்பு திட்டம் சமமானிய மக்களுக்கு மிகவும் பயனுள்ள திட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது. இத்திட்டத்தில் போடப்படும் பணத்திற்கு நல்ல வட்டி கிடைப்பது மட்டுமின்றி பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே போல கணவன் மனைவி இணைந்தோ அல்லது குடும்ப உறுப்பினர்கள் இருவர் சேர்ந்து தபால் நிலையத்தில் கூட்டு கணக்கு தொடங்கலாம். இத்திட்டத்தின் கீழ் கூட்டு கணக்கு ஆரம்பித்து முதலீடு செய்வதால் ரூபாய் 5.55 லட்சம் வரை சம்பாதிக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த மாதாந்திர சேமிப்பு திட்டத்தில் கூட்டு கணக்கு தொடங்கும் போது அதிகபட்சமாக ரூபாய் 15 லட்சம் வரை டெபாசிட்டும் செய்யலாம். இதே திட்டத்தில் தனிநபர் கணக்கில் முதலீடு செய்ய நினைத்தால் ரூபாய் 9 லட்சம் வரை மட்டுமே முதலீடும் செய்ய முடியும். இந்நிலையில்தான் அஞ்சல் அலுவலக மாதாந்திர சேமிப்பு திட்டத்திற்கு இப்பொழுது 7.4% வட்டி விகிதம் கிடைக்கிறது. இதன்படி கூட்டு கணக்கை தொடங்கி சேமித்து வந்தால் வட்டி மூலமே ரூபாய் 5 லட்சத்துக்கு மேல் வருமானமும் பெற முடியும். அதே போல போஸ்ட் ஆபீஸ் மாதாந்திர சேமிப்பு திட்ட கூட்டு கணக்கில் அதிகபட்ச தொகையான ரூபாய் 15 லட்சத்தை டெபாசிட் செய்தால் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 9,250 வீட்டிலிருந்து சம்பாதிக்க முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு திட்டம் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.